கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. ஆமேன். இன்றைய நாளுக்கான தியான பகுதி முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுதல். வசனம் ஒன்று யோவான் ஐந்து பதிமூன்று. உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாய் இருக்கவும் குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு இவைகளை எழுதியிருக்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் இந்த வசனம் யோவான் அப்போஸ்தலனுடைய ஊழியத்தின் கடைசி நாட்களில் எழுதப்பட்டது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு முதன்மை முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றை நினைவூட்டுவது அவசியம் என்று அவர் கருதினார். ஏற்கனவே கிறிஸ்துவை நம்புபவர்கள், அதாவது தங்களுக்கு நித்திய ஜீவன் இருப்பதை அவர்கள் அறிந்தவர்கள் என்று மீண்டும் வலியுறுத்தினார். அறிந்த என்ற வார்த்தை கிரேக்க ஐடோ என்பதிலிருந்து வந்தது. அதாவது அவதானிப்புடன் இருக்க வேண்டும். தேவனுடைய ஜீவனின் பண்புகளை நீங்கள் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானித்து கண்டுகொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த விழிப்புணர்வு முக்கியமானது, ஏனென்றால் கிறிஸ்துவில் உங்கள் அடையாளத்தை பற்றிய உங்கள் புரிதல் நீங்கள் வாழும் விதத்தையும் நீங்கள் எடுக்கும் முடிவுகளையும் பாதிக்கிறது. இது உங்கள் பதில்களை வடிவமைக்கிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையின் முடிவை தீர்மானிக்கிறது. கடைசி பகுதியில் தேவனுடைய குமாரனுடைய நாமத்தை விசுவாசிக்கிறவன் என்று கூறியிருப்பதை கவனியுங்கள். யோவான் அப்போஸ்தலன் குறிப்பிடுகிற கவனத்தை ஈர்க்கும் இரண்டு விடயங்கள் உள்ளன. முதலாவது, தேவனுடைய ஜீவனாகிய தெய்வீகத்தன்மை உங்களிடம் உள்ளது என்பதை அவதானித்து அறிந்து கொள்வது. இரண்டாவது, தேவனுடைய குமாரனின் நாமத்தின் மேல் உள்ள நம்பிக்கை. ஏற்கனவே தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கு யோவான் ஏன் இதை எழுதுகிறார்? ஏனென்றால் சூழ்நிலைகளில் நிலையாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார்.
அவர்கள் சவால்களை எதிர்கொள்வார்கள் என்று தேவன் அறிந்திருந்தார். ஆகையால் என்ன நடந்தாலும் தேவனுடைய வார்த்தையை நம்பி விசுவாசத்தால் அங்கேயே தங்கும்படி அவர்களை உற்சாகப்படுத்தினார். ஒன்று யோவான் நான்கு நான்கில் கூறப்பட்டுள்ளதை நினைவில் வையுங்கள். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நீங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டீர்கள். ஏனென்றால் உங்களில் இருப்பவர் உலகில் உள்ள அனைவரையும் விட பெரியவர். எனவே வார்த்தையை உங்கள் உள்ளத்தில் வைத்திருங்கள். உங்கள் நம்பிக்கை வலுவாக இருக்கட்டும். உமக்கு நித்திய ஜீவன் இருப்பதை கவனித்து அறிந்து கொள்ளுங்கள். அந்த வாழ்க்கை எந்த சூழ்நிலையிலும் சவாலையும் விட பெரியது. அதை நம்பி கிறிஸ்து கொடுத்த வெற்றி வாழ்க்கையை புரிந்து கொண்டு வாழுங்கள். ஆமென். ஜெபம். அன்புள்ள பிதாவே, கிறிஸ்துவில் நான் பெற்றிருக்கும் நித்திய ஜீவனுக்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். நான் ஒரு வெற்றியாளரை விட பெரியவன் என்பதை அறிந்து இன்று இந்த வாழ்க்கையை வாழ்கிறேன். உலகத்தில் இருப்பவரை விட என்னில் இருப்பவர் பெரியவர். எனவே நான் சூழ்நிலைகளில் நிலையாகவும் உறுதியாகவும் இருக்கிறேன். ஆமேன். மேலதிக பாடம் ஒன்று யோவான் நான்கு நான்கு மற்றும் யோவான் பத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அவைகள் ஒரு காலும் கெட்டுப் போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. தொடர்ந்து ஒன்று யோவான் ஐந்து பதினொன்று தொடக்கம் பதிமூன்று வரை. இந்த வசனங்களை வாசியுங்கள், கேளுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.